இன்றைக்கி அம்மா வந்து பேபியோ சோறும் உருளைக்கிழங்கு வறுவலும் பண்ணியிருக்கிறேன். முட்டை வறுவல் எல்லாம் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் எப்படி செஞ்சோன்னு இப்போ நம்ம பார்த்துடலாமா?
ஓகே.
bebiyosoru வெள்ளை பட்டாணி சோறு செய்கிறதுக்கு வெள்ளை பட்டாணியை 100 கிராம் எடுத்து ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுக்கணும். 8 மணி நேரத்துக்கு பிறகு இதை நல்லா குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்துடலாம். ஒரு 3 விசில் விட்டு, இல்லை ஒரு 5 விசில் விட்டு கூட எடுத்துக்கலாம். இதை அப்படியே குக்கரில் சேர்த்துடலாம். இந்த பட்டாணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறோங்க. அதோட தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துருங்க. சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருங்க. அவ்வளோதான். குக்கரை வந்து இப்போ ஸ்டவ்வில் வச்சிடலாம். வேக வச்சுக்கிறோங்க. ஒரு 4-5 விசில் விட்டுடலாம். இப்போது பட்டாணி வந்து நல்லா வெந்து இறக்கியாச்சு. சூப்பராக வெந்திருக்கு. இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். இதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கிறோங்க. ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிடலாம். சோறுக்கும் சேர்த்து இந்த எண்ணெய் காஞ்சதும் கடுகு ஒரு 1/4 ஸ்பூன், காஞ்ச மிளகாய் ஒரு 3 கொத்து கருவேப்பிலை, கூடவே 2 வெங்காயம், பொடியாக நறுக்கின வெங்காயம் 2. வெங்காயம் நல்லா வதங்கிட்டோம்னா மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கிறோங்க. நம்ம வேக வச்சு எடுத்த வெள்ளை பட்டாணியை சேர்த்துடலாம். அதையும் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா எல்லாம் கலக்கிற மாதிரி கிளறி கொடுங்க. இப்போ இது கூட வேக வச்ச சாதத்தை ஆற வச்சு சேர்த்து கிளறி எடுத்துட்டா bebiyosoru ரெடி ஆயிடுச்சு. பட்டாணி சோறு. ஆற வச்ச இந்த சோறை அப்படியே அதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துடலாம். ஆற வச்சு கிளறினா தான் நல்லா வரும், பொழு பொழுன்னு வரும், அப்படியே உதிரி உதிரியாக வரும். சோறில் உப்பு போட்டு வடிச்சிருக்கிறதுனால நான் உப்பு சேர்த்துக்கறல. நீங்கள் உப்பு போடாமல் வடித்தா சோறில் உப்பு கலந்துக்கிறோங்க கிளறும்போது. அருமையான பர்மா ஸ்டைல் bebiyosoru ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஊர் படி சொன்னால் பட்டாணி சோறு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைடிஷாக கொஞ்சமாக மிளகாத்தூள், மஞ்சள் தூள், சிட்டிகை அளவுக்கு உப்பு. நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க முட்டையை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை அப்படியே போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நம்ம இன்னும் ஒரு சைட் டிஷ் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துட்டு கொஞ்சம் சோம்பு, ஒரு கத்து கருவேப்பிலை, கூடவே பொடியாக நறுக்கி வச்சுருக்க ஒரு வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கிறலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒரு தக்காளி சேர்த்துக்கிறலாம் கட் பண்ணி. இது கூட கொஞ்சம் மிளகாத்தூள் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு. உருளைக்கிழங்குல போட்டு வேக வச்சுருக்கேன், இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. வேக வச்சு எடுத்து வச்சுருக்க கிழங்கு அதோட சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நல்லா கிளறி கொடுத்து எடுத்துடலாம். அருமையான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. அந்த பேபியோ சோறுக்கு, பட்டாணி சோறுக்கு இந்த உருளைக்கிழங்கு வறுவல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி.
இப்போ இதை டேஸ்ட்டு பார்த்துருவோம். உருளைக்கிழங்கும் இந்த பட்டாணி பேபியோ சோறும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.
பாய்.